ஒரு காரோட ஆக்சலரேஷன் ஒரு ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகுற மாதிரி இருக்கும்னு சொன்னா நம்புவீங்களா? Yes, it's true. Demon இந்த கார் ஒரு மோஸ்ட் டேஞ்சரஸ்ட் கார். அது மட்டும் இல்லாம இந்த காரோட பர்ஃபார்மன்ஸ் அதை விட கொடூரமா இருக்கும். பல ரேஸ்ல வின் பண்ணிருக்கு, அதை விட பல ரேஸ்ல பயங்கரமான ரெக்கார்டை பண்ண காரும் கூட. அது மட்டும் இல்லாம மோஸ்ட் அக்ரெசிவ் பவர் உள்ள ஃபேக்டரி ப்ரொடக்ஷன் காரும் இதுதான். இந்த காரை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அமெரிக்கன் மசில் காருக்கு ஃபேன்ஸ் இருக்கிற வரைக்கும் இந்த டாட்ஜுங்கிற பேரை அழிக்க முடியாது. Because Dodge அப்படியாப்பட்ட பல தரமான சம்பவங்களை பண்ணியிருக்காங்க. அப்படி அவங்க பண்ண தரமான சம்பவத்துல ஒண்ணுதான் SRT challenger demon. இதை ஜஸ்ட் கார் தானே அப்படின்னு பல பேர் சொல்றாங்க. ஆனா இது பல பேருக்கு ஒரு எமோஷன். இந்த டீமன்னு சொல்லப்படுற கார் டிராக் ரேஸோட ரூல்ஸை பிரேக் பண்ணிச்சு. Because அந்த அளவுக்கு இந்த காரோட பர்ஃபார்மன்ஸ் கொடூரமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம எந்த ஃபேக்டரி கார்னாலையும் பண்ண முடியாத ரெக்கார்டை இந்த டீமன் அச்சீவ் பண்ணிச்சு. இந்த கார் இவ்வளவு கொடூரமா உருவாகிறதுக்கு ரீசன் கேமரோவும் மஸ்டாங்கும் தான். Because அவங்க டிராக் ரேஸ்ல ஓவர் பவர் காமிச்சாங்க. இதை பார்த்த டாட்ஜ் இன்ஜினியருக்கு ஒரு ஃபீல் வருது, இது ரெண்டுமே பவர்ஃபுல்லான கார் தான், ஆனா இந்த வேர்ல்டை ஷாக் ஆக வைக்கிற அளவுக்கு இது பவர்ஃபுல்லான காரா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஆனா நம்ம இதை விட ஒரு பவர்ஃபுல்லான ஒரு காரை ரெடி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட் வருது. ஆனா அதுக்கு முன்னாடியே டாட்ஜ் ஹெல்கேட்டுங்கிற ஒரு மான்ஸ்டரை ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த மான்ஸ்டரோ ஆல்ரெடி 707 ஹார்ஸ் பவரை ப்ரொடியூஸ் பண்ணி மிரட்டி விட்டுருந்துச்சு. சோ அவங்க அந்த ஹெல்கேட்டை டீமனா மாத்துறதுக்கு முடிவு பண்றாங்க. சோ இவங்க டிசைன்ல பெருசா சேஞ்சஸ் கொண்டுட்டு வராம இன்ஜினோட பவரை மட்டும் பூஸ்ட் பண்ணலாங்கிற ஒரு ஐடியால இந்த காரை ரெடி பண்றாங்க. அது என்னன்னா பிக் சூப்பர் சார்ஜரை கொண்டுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம ஃபியூல் டேங்கை ரீடிசைன் பண்றாங்க. பிஸ்டனையும் அப்புறம் கிராங்கையும் முன்ன இருந்ததை விட பயங்கரமா ரீபில்ட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த காரோட பர்ஃபார்மன்ஸ்க்கு ஏத்த மாதிரி இந்த காரோட கூலிங் சிஸ்டம் அப்புறம் டயர் டிரான்ஸ்மிஷன் ஏகப்பட்ட சேஞ்சஸோட இந்த கார் ரெடி ஆயிட்டு வருது. டாட்ஜ் இந்த காரை உருவாக்குறதுக்காக 3 வருஷம் கடுமையா உழைச்சாங்க. இந்த 3 வருஷத்துல 4000 பிளஸ் லான்ச் கண்ட்ரோல் டெஸ்ட், 200க்கு மேல புரோட்டோடைப் ஃபெயிலியர்னு ஏகப்பட்ட இன்னல்களை சந்திச்சாங்க. பட் டாட்ஜோட கோல் ஒன்னே ஒண்ணுதான். அது என்னன்னா world quickest quarter mile factory காருங்கிற பேரை வாங்கணுங்கிறதான். அவங்க எதிர்பார்த்தது நடக்கவும் செஞ்சது. ஒரு நாள் ஏர்லி மார்னிங் அந்த காரை டெஸ்ட் பண்றாங்க. அந்த கார் லான்ச் ஆகும் போது அந்த காரோட ஃப்ரண்ட் வீல் ரெண்டும் ஏர்ல பறக்குது. இதை பார்த்த என்டையர் டீமுமே சைலண்ட் ஆகுது. இந்த காரை ரெடி பண்ண இன்ஜினியர் கண்கள்ல இருந்து ஆனந்த கண்ணீர் வழியுது. கேமரா எல்லாம் அந்த காரை ஸ்லோ மோஷன்ல ஃபோக்கஸ் பண்ணுது. Because அந்த காரோட பவர் அந்த மாதிரி. அப்ப யாருக்குமே தெரியல டாட்ஜ் ஒரு காரை ரெடி பண்ணல, ஒரு மான்ஸ்டரை ரெடி பண்ணிருக்காங்கன்னு. அதுவும் கொஞ்ச நாள்ல டிராக் ரேஸ்ல தெரியவும் செய்யுது. ஒரு நாள் டிராக் ரேஸ்ல குவார்டர் மைல் டிஸ்டன்ஸை 9.65 செகண்ட்ல கிராஸ் பண்ணி இந்த வேர்ல்டை ஷாக்குக்கு உள்ளாக்குனது இந்த டீமன். Because இந்த காரோட பவர் NHRA ரூல்ஸை பிரேக் பண்ணிச்சு. இந்த காரோட பவரை பார்த்து மிரண்டு போன NHRA இந்த கார்ல சேஃப்டி கியர் இல்லாம இந்த காரை அலோவ் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. சோ இந்த கார் பேன் ஆனதா மீடியால எல்லாம் வர ஆரம்பிக்குது. இந்த நியூஸை பார்த்த டாட்ஜ் கொஞ்சம் கூட கவலையப்படல. இதை பார்த்துட்டு சிரிச்சாங்க. இந்த கான்ட்ரவர்சி எல்லாம் எங்களுக்கு ஃப்ரீ மார்க்கெட்டிங்னு லெஃப்ட் ஹேண்ட்ல தட்டி விட்டுட்டு போயிட்டே இருந்தாங்க.
ஸோ ஃபைனலாக இந்த கார் 2017ல நியூயார்க்ல லான்ச் ஆகுது. இந்த கார் லான்ச் ஆகும் போது crowd scream, but auto industry silent. அப்படியே இந்த காரோட இன்ஜினை பத்தி சொல்லணும்னா 6.2 litre supercharged Hemi V8 கன்ஸ்ட்ரக்ஷன்ல வந்த இந்த கார் 808 ஹார்ஸ் பவரை ப்ரொடியூஸ் பண்ணும். பட் ரேஸ் ஃபியூல யூஸ் பண்ணா இந்த கார்னால 840 ஹார்ஸ் பவர் வரையும் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். பட் இதுல ஹைலைட் என்னன்னா இந்த கார்னால 1044 நியூட்டன் மீட்டர் ஆஃப் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ண முடியும். இது ஒரு இன்சேன் பவர். இந்த டார்க் உங்களை நீங்க கார்ல போறீங்களா இல்ல ராக்கெட்ல போறீங்களாங்கிற அளவுக்கு உங்களை ஃபீல் பண்ண வைக்கும். கடைசி அந்த கார் ஏன் இவ்வளவு ஸ்பெஷல்னா இந்த கார் ஃபேக்டரியில பிறந்த ஒரு drag race monster with street லீகலும் கூட. அது மட்டும் இல்லாம இது ஒரு ஸ்பெஷல் எடிஷன் கார். இந்த கார்னால வீலி அடிக்க முடியும். அமெரிக்கன் மசில் பிளஸ் வைலன்ஸான பர்ஃபார்மன்ஸ். இதை விட இந்த காருக்கு என்ன வேணும்? கடைசியா உங்கள இந்த காரை எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த காரை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க.